எப்படி வந்து மத்தியில் பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு அத்வானியுடைய ரத யாத்திரை வந்து முக்கியமாக இருந்ததோ, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு மாநில தலைவர் annamalai அவர்களுடைய enmannenmakkal யாத்திரை கண்டிப்பாக அதில் ஒரு பேச்சு பொருளாக இருக்க போகுது.
என்ன சார் இங்க ஒரு அலைன்ஸே ஏற்படுத்த முடியலையே. கூட்டணிக்கெல்லாம் வருவாங்கன்னா எப்படி சார்? காசு ஏதாவது கொடுத்து வர வைப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க?
சார் நான் முன்னவே சொல்லிட்டேன்
ரேடியோ விட்டு பயமுறுத்துவீங்களா? யார் தயவும் தேவையில்லைன்னா நீங்களே வேலையை ஆரம்பிச்சிருக்க வேண்டியதானே சார்?
சார், ஆரம்பிச்சுட்டோம் சார், ஆல்ரெடி ஆரம்பித்து போயிட்டுருக்கு வேலை.
வேலைக்கெல்லாம்
நரேந்திர modi அவர்கள் மீது இருந்த எதிர்ப்பு இப்போ கிடையாது. அதை உடைத்தவர் annamalai அவர் சார். எப்படி?
எதிர்ப்பு இல்லாமல் இருக்கலாம் சார், ஒரு ஆதரவு இருக்கா பாஜகவுக்கு?
கண்டிப்பாக சார். ரவுடி பயலுக்கு இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பதவி கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த கட்சியினுடைய நிலைமையை நினச்சி நான் பரிதாபப்படுறேன் சார். எம்ஜிஆருக்கு அப்புறம் இன்னைக்கு அந்த கூட்டம் இன்னைக்கு வந்து பார்க்குது அப்படின்னா annamalai அவர்களுக்காக மட்டும்தான் சார் வருது தெருவில் இறங்கி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் சமூக ஊடக பிரிவின் மாநில செயலாளர் திரு விபின் பாஸ்கரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கு பிரதர்.
எப்படி இருக்கிறீங்க சார்?
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார். பிரதமர் modi அவர்கள் இந்த வருஷத்துலேயே மூன்றாவது முறையாக வரப்போறாரு சார். தமிழ்நாட்டுக்கு வரப்போறாரு. பிப்ரவரி 27, 28 வரப்போறாராம். அதுக்கான பயண திட்டமும் இன்னைக்கு வெளியாயிருக்கு. எதனால சார் திடீர்னு தமிழ்நாட்டுக்கு வருகை? தொடர்ந்து இந்த 2 மாசத்துலேயே மூணாவது முறையாக வரப்போறாரு.
தமிழ் மக்கள் மேலே கொண்டிருக்கிற அன்பை வந்து அவர் வெளிப்படுத்துறார். இது ஹேட்ரிக். இது வேறு. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்தார், இப்போ ரெண்டாவது தடவை வந்து மூணாவது தடவையும் வந்திருக்காரு. அதாவது தமிழ்நாட்டுடைய நலத்திட்டங்களை வந்து தொடங்கி வைக்கிறதுக்காக வர்றார்
இல்ல தேர்தலுக்காக அதன் மூலியமா ஏதாவது வாக்குகளை பெறதுக்காக தமிழ்நாடு மேல ஃபோக்கஸ் பண்றாரா?
சார். போன எலெக்ஷனில் எவ்வளோ சீட்டு சார் இங்கே கொடுத்தாங்க?
ஒரு சீட்டு இல்ல, ஒரே ஒரு சீட்டு மட்டும் ஓபி ரவீந்திரநாத் ஜெயிச்சாங்க.
அப்புறம் நீங்கள் இங்கே அப்புறம் தமிழை வந்து உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துறாரு.
ம்
அதெல்லாம் ஓட்டு சார். பாஜகங்கிற கட்சி என்றைக்குமே ஓட்டுக்காக வேலை செய்யாது சார், மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய கட்சி.
ம் ம்
அவர் தன்னுடைய இதயத்தில் வச்சுருக்கார் தமிழக மக்களை. அதனால தான் வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் தமிழருடைய பெருமையும் தமிழருடைய பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் போற்றி பேசுகிறார்.
ம்
இன்றைக்கி
ஆனா கடந்த காலங்கள்லாம் பெருமளவு தமிழ்நாட்டுக்கு இந்த அளவுக்கு பிரதமர் modi அவர்கள் வரல.
சார் இப்போ திட்டங்களை தொடங்கி வைக்க வர்றாரு சார். அவர் முடிஞ்ச திட்டங்களை தொடங்கி வைக்க வர்றாரு.
ம் சரி.
அதனால் வந்து இப்போது குலசேகரப்பட்டினத்தில் இதுக்கு முன்னாடி வந்து dmk உடைய அமைச்சராக இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுனாங்க, ஏன் குலசேகரப்பட்டினத்துக்கு வரல அப்படிங்கிறத எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் சிறப்பாக முன்ன ஏற்கனவே எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஏன் அந்த இடத்துல வந்து தொழில் அந்த இடத்துல ராக்கெட் தளம் வரல அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
dmk தான் அது முழுக்க முழுக்க காரணம்.
ம்.
ஏன்னா குடிகார மாநிலமாக மாற்றி வச்சுருந்தாங்க.
சரி.
இன்றைக்கி அப்படிப்பட்ட சூழ்நிலையை வந்து மாற்றக்கூடிய இடத்துல வந்து பாரத பிரதமர் நரேந்திர modi இருக்கார். தமிழக மக்களை வளர்த்தணும், தமிழக மக்களுடைய முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கிறார்.
Okay sir. தமிழக பாஜகவும் ஏதாவது ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருந்ததுன்னா அவருக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அந்த அளவுக்கு இங்க நடந்திருக்கா ஏதாவது?
கண்டிப்பாக சார், எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுடைய யாத்திரை வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு.
ம்.
எப்படி வந்து மத்தியில் பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு அத்வானியுடைய ரத யாத்திரை வந்து முக்கியமாக இருந்ததோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு மாநில தலைவர் annamalai அவர்களுடைய enmannenmakkal யாத்திரை கண்டிப்பாக அதில் ஒரு பேச்சு பொருளாக இருக்க போகுது.
ம். ம். என்ன சார் இங்க ஒரு அலைன்ஸே ஏற்படுத்த முடியலையே பாஜகவால?
சார் அலைன்ஸே எங்களுக்கு அலைன்ஸே வேண்டியதில்லை சார்.
ம்.
எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் மட்டுமே போதும்
எத்தனை சீட்ல சார் ஜெயிச்சிட முடியும்?
சார். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் சார், 25 சீட்டுக்கு மேலே தான் ஜெயிப்போம். நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, இந்த யாத்திரை வந்து மிகப்பெரிய எழுச்சி உண்டாக்கி இருக்குது. 33 எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் முந்தா நேற்று அந்த மீட்டிங்கில் பேசும்போது சொன்னார், 33% மேலே ஓட்டு எங்களுக்கு இருக்குது.
ம்.
அப்போ இன்னும் இந்த இது முடியும் போது பாருங்கள், இந்த enmannenmakkal யாத்திரை திருப்பூரில் முடிவடையும் போது ஒரு கின்னஸ் ரெக்கார்டோடு முடிக்க போகிறோம். குறைஞ்சபட்சம் 10 லட்சம் பேருக்கு மேலே, 1000 ஏக்கருக்கு மேலே இடம், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி. உலகத்திலேயே எந்த ஒரு கட்சியும் நடத்திடாத கூட்டத்தை நடத்த போகிறோம்
இல்ல அத்தனை பேர் கூட்டங்கள் வந்துடுறது, மக்கள் சேர்றதெல்லாம் வாக்குகளா மாறும்னு நினைக்கிறீங்களா பாஜகவுக்கு?
சார். எப்படி வந்து எம்ஜிஆருக்கு வந்து திருச்சி மாநாடு அமைஞ்சதோ அந்த மாதிரி மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு இந்த திருப்பூர் பல்லடத்தில் நடக்கக்கூடிய இந்த enmannenmakkal யாத்திரை நடக்க தான் போகுது. இந்த ஓட்டு சதவீதம் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. 2024 அது கண் கூட பார்க்க போகிறீங்க. எல்லாரும் சொல்கிறாங்க அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே டைம்ஸ் now எடுத்து கொடுத்தாங்க 20%க்கு மேலே, இந்தியா டுடே எடுத்து கொடுத்தாங்க, பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாம் வந்து டபுள் டிஜிட்டில் எடுத்து கொடுத்தாங்க.
சார் அதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எதிர்க்கட்சிகள் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, அதெல்லாம் பாஜக காசு கொடுத்து இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பாஜக ப்ரொமோட் பண்றதுக்கு காசு கொடுத்து பண்ண வேலைகள்ங்கிறாங்க.
சார் என்னைக்காவது பாஜக வந்து காசு கொடுத்து பார்த்துருக்கீங்களா சார்? எங்களுக்கே சாப்பாடு வாங்கி தர மாட்டாங்க சார்.
வஞ்சிக்குதா சார்? வேலை செய்யறவங்களே வஞ்சிக்குதா பாஜக?
அப்படி இல்லை சார். சார் கட்சிக்காரங்களே வந்து அவங்கவுங்க காசு கொடுத்து வரணும் சார் கட்சிக்கு. எங்கள் காசு செலவு பண்ணி வர்றோம் அந்த மாதிரி சொல்கிறேன் நான். அதாவது கட்சி வந்து என்றைக்குமே வந்து ஒரு தொண்டரை கூட்டிகிட்டு வர்றதுக்கு காசு கொடுக்காது, புரியுதுங்களா?
ம்.
கோட்டரை வாங்கி கொடுக்காது, பிரியாணி வாங்கி கொடுக்காது, சாப்பாடு வாங்கி கொடுக்காது. இந்த அளவுக்கு கட்சி வந்து கட்டுக்கோப்பாக இருக்கும். கட்சிங்கிறது மக்களுக்கு உண்டான சேவைகளை செய்ய சொல்லுவாங்க, இதுதான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு டிவி சேனலை கூப்பிட்டு இந்தாங்க காசு நீங்கள் bjpக்காக பேசுங்கன்னு அப்படியெல்லாம் பேச சொல்லவே மாட்டாங்க சார். அப்படி
இல்ல இன்னொரு குற்றச்சாட்டு திருமாவளவன் அவர்கள் போன்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவிஎம் மிஷின்ல வாக்களிச்சா bjp தான் ஆட்சிக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கும், அது இவிஎம் மிஷின்ல வந்து கோளாறு பண்ணி வச்சிருக்காங்கிறாரு.
சார் அவர் எப்படி ஜெயிச்சார் சார்? சிதம்பரம் தொகுதியில் எப்படி ஜெயிச்சார்? அப்போ அந்த அங்கே மட்டும் இவிஎம் மிஷின் வேலை செய்தா சார்? அவருக்கு மட்டும் கரெக்டாக வேலை செய்தா? மற்ற பக்கம்னா கொடைதா சார் அவருக்கு? முழுக்க முழுக்க சார் இது அரசியல் பண்ணுறாங்க.
ம்.
இங்கே bjp வளருது, கண்கூடாக தெரியுது, அது அவங்களுக்கு எரியுது.
சார் இன்னுமே
அதனால இவிஎம் மிஷின் மேலே யார் மேலே சார் குற்றம் சொல்லுவாங்க? ஒரு ரூபா ஊழல் சொல்ல முடியுமா சார்?
எந்த பாஜக காரனாவது யாராவது யாருடைய இடத்தையாவது பிடுங்கிட்டான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ இவிஎம் மிஷின் மேலே போய் நிற்கிறாங்க. இது
இல்ல இப்ப இந்த அளவுக்கு நீங்க பாஜக தமிழ்நாட்டுல வளருதுன்னு சொல்றீங்க. இன்னும் சில கட்சிகளுக்கு ஏன் சார் என்ன தயக்கம் பாஜகவோட கூட்டணி சேரதுல? பல கட்சிகள் வர மாட்டேங்கிறாங்களே. பாஜக வந்து பாஜகவுடைய பாமக சேர போறதா சொன்னாங்க, தேமுதிக சேர போறதா சொன்னாங்க.
வருவாங்க சார்.
இப்ப அந்த மாதிரி நடக்காது போலயே.
சார் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும் சார். காலம் கணிஞ்சு வரும். எங்கள் மாநிலத்தோட annamalai அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இது ஒன்றும் எலெக்ஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்கும் போது பாருங்கள், எல்லாமே நடக்கும் சார். எங்கள் கட்சி சார் மக்களுக்கான கட்சி சார்.
என்னப்பா? ஓகே,
நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் கட்சி செட் ஆகாது சார். உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் கட்சி செட் ஆகாது. நீங்கள் மக்களுக்காக பேசுங்க, மக்கள் வளர்ச்சி பற்றி பேசுங்க, எங்கள் கட்சி செட் ஆகும். புரியுதுங்களா? அப்பேற்பட்ட ஆளுகளோட மட்டும்தான் சார் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம்.
கூட்டணிக்கெல்லாம் வருவாங்கன்னா எப்படி சார்? காசு ஏதாவது கொடுத்து வர வைப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க?
சார் நான் முன்னவே சொல்லிட்டேன் சார், அப்படிலாம் பண்ண மாட்டோம் சார்.
ரேடியோ விட்டு பயமுறுத்துவீங்களா?
நாங்கள் தெளிவாகிறோம் சார். எங்கள் கட்சி நான் ஏற்கனவே சொன்னேன், மக்களுக்காக நீங்கள் இருக்கிறீங்களா, உங்களோட நாங்கள் இருப்போம். மக்களுடைய சொத்தை பிடுங்கி தின்னு நீங்கள் கட்சி வளர்த்தணும், உங்கள் வயிறு வளர்த்தணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் துணை நிற்க மாட்டோம் சார்.
ஓகே சார், இப்போ பாமக எடுத்துக்கிட்டா ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, பியூஷ் கோயல் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி போயிரும்லாம் சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சி.வி. சண்முகம் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை போய் நேரில் சந்திச்சு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட இப்ப இருக்கக்கூடிய 3 எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இல்லத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வந்து சந்திச்சு பேசியிருக்காரு. அதனால அதிமுகவும் பாமகவும் அலைன்ஸ் போறதா சொல்றாங்களே,
அப்படியெல்லாம் இல்லை சார். பொறுத்திருந்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்கும். எங்கள் மாநிலத்தோட annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு, இன்னும் டைம் இருக்குது. இன்னும் எலெக்ஷன் டேட் அறிவிக்கும் போது பாருங்கள் யார் யார் எங்கெங்கே இருப்பாங்கன்னு.
தேமுதிகவோ அலைன்ஸ் ஆக வாய்ப்பு இருக்கா சார்?
சார் அதெல்லாம் ஏற்கனவே பேசிட்டாங்க சார், கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே
எல்லாம் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணும்போது பாருங்கள், அப்போ தான் முழுமையான கூட்டணி தெரியும். நைட்டு வந்து சார், நைட்டு 10 மணிக்கு ஒரு கூட்டணி அறிவிக்கிறாங்க, காலையில் மாறின வரலாறுலாம் உண்டு சார். அதனால் வந்து சார் எலெக்ஷன் டேட் அறிவிக்கட்டும். எங்கள் மாநில தலைவர் annamalai தெளிவாக இருக்கிறார், அது வரைக்கும் நம்ம பொறுத்திருப்போம். கண்டிப்பாக சார் மிகப்பெரிய கூட்டணியோட மக்கள் பலத்தோட பாஜக வந்து மக்களோட தான் கூட்டணி வச்சுக்கிறோம். மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிப்போம்.
சார், ஓகே சார், பல கருத்து கணிப்பு முடிவுகள் மேல பிரதமர் modi அவர்கள் தான் மீண்டும் ஆட்சி அமைக்க போறதா சொல்றாங்க. ஆனாலுமே தமிழ்நாட்டுல அந்த கருத்து கணிப்பு, அவங்க எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகளே தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு அதிகமான சீட்டுகள் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க இப்ப நினைக்கிறீங்களா அதிமுக வந்து அலைன்ஸ்ல இருந்து போயிருச்சு, கொஞ்சம் வருத்தமா இருக்கா உங்களுக்கு?
வருத்தப்படுற ஒன்றும் இல்லை சார், அது அவங்க முடிவு சார். எங்கள் தலைவர் annamalai அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், அடுத்த ஒரு வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு காஃபியோ டிஃபனோ சாப்பிடக்கூடாது, நம்ம வீட்டில் உட்காந்து பண்ணணும் எதாக இருந்தாலும். அதனால் தெளிவாகிறோம் சார். நேற்று பேசின இதில் கூட பார்த்துருப்பீங்க, enmannenmakkal யாத்திரையில், இந்த தேர்தல் நம்மளுடைய தேர்தல், பாஜகவுடைய தேர்தல், புரியுதுங்களா? modi அவர்களை பற்றி தமிழக மக்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த எலெக்ஷனே நம்மளுக்கு உண்டானது.
அதனால் வந்து நம்ம யாருக்கிட்டையும் எப்பவுமே கையேந்தி நிற்க வேண்டியது கிடையாது
ஆனா அவங்க தானே சொல்றாங்க, ஜன்னல் திறந்திருக்கு, கதவுகள் திறந்திருக்கு, யார் வேணாலும் கூட்டணிக்கு வரலாம்னு சொல்றாங்க.
சார். கூட்டணிக்கு வரலான்னு கூப்பிட்டா சார், நாங்கள் வந்து யாரையும் கையை பிடிச்சி இழுக்கல சார். நீங்கள் வந்தே ஆகணும்னு நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தலை. கூட்டணிங்கிறது வந்து முன்னிருந்து இருக்குது சார். இருக்க வேண்டிய கட்சி இருக்குது, வர வேண்டிய கட்சி வரும்
யார் தயவும் தேவையில்லைன்னா நீங்களே வேலையை ஆரம்பிச்சிருக்க வேண்டியதானே சார்?
சார்.
வேலைக்கெல்லாம் ஓகே
ஆரம்பிச்சிட்டோம் சார், ஆல்ரெடி ஆரம்பித்து போயிட்டுருக்கு வேலை. எங்கே நிப்பாட்டி வைக்கிறோம்? பாராளுமன்ற எலெக்ஷன் இங்கே இருக்கிற வேளச்சேரியிலேயே ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியாச்சு சார். தென் சென்னைக்கு உண்டான பாராளுமன்ற ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. வேறு எந்த கட்சி சார் ஓப்பன் பண்ணியிருக்காங்க? மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வம் அவர் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறார். இங்கே கருணாகரன்ஜி ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறார்
சார், நகரத்துலலாம் ஓகே, பாஜகவுக்கு ஆஃபீஸ் எல்லாம் இருக்கு. இன்னும் கிராமப்புறங்கள் எல்லாம் அவங்களுக்கு பூத் கமிட்டி கூட சரியா இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது.
சார். திருநெல்வேலி எடுத்துக்கோங்க, நயினார் நாகேந்திரன் அவர் வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வேலை போயிட்டுருக்கு சார். தென்காசி எடுத்துக்கோங்க, கோயம்புத்தூர் எடுத்துக்கோங்க, வேலூர் எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலையுமே சார் பாராளுமன்ற அலுவலகத்தை ஓப்பன் பண்ணி கட்சி வேலை போயிட்டுருக்கு சார். சார் பூத்து கமிட்டி இல்லைன்னு சொல்கிறதுலாம் சும்மா சார். அதெல்லாம் இப்போ வந்து எங்கள் மாநிலத்தில் annamalai அவர்கள் வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு சார்.
எதிர்கட்சிகள் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, பூத் கமிட்டி கிடையாது, ஒரு இடத்துல வந்து கேண்டிடேட் போடுறது கூட அவங்களுக்கு சரியான கேண்டிடேட் கிடையாது பாஜகவுக்குங்கிறாங்க.
சார் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் சார், இன்றைக்கும் 10 வேட்பாளர் எங்களால் நிப்பாட்ட முடியும் சார். அவங்க அப்பா யார் அம்மா யாருன்னு எந்த பின்புலமே இல்லாத 10 வேட்பாளர் எங்களால் நிப்பாட்ட முடியும். admkலையோ dmkலையோ நிப்பாட்ட முடியுமா சார்? இன்னாருடைய பையன் முன்னாடி நிப்பாட்ட முடியும், லேபிள் ஒட்டி தான் மாட்ட முடியும். நாங்கள் ஒரு விவசாயினுடைய மகனை நிப்பாட்ட முடியும், ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியுடைய மகனை நிப்பாட்ட முடியும். புரியுதுங்களா? இந்த மாதிரி எங்களால் நிப்பாட்ட முடியும், அவங்களால நிப்பாட்ட முடியுமா சார்? ஒரு சாதாரண மனிதர் அதிகாரத்துக்கு கொண்டு வரக்கூடிய கட்சி பாஜக சார். அதை எங்களால் பண்ண முடியும், அவங்களால பண்ண முடியுமா? சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன் சார், பண்ண முடியுமா? udhayanidhistalin இல்லைன்னா அவர் நிப்பாட்டி இருப்பாங்களா சார்? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு dmkல யார் எந்த தொண்டனுக்காக கிடைச்சிருக்குமா சார்?
அப்ப இந்த எலெக்ஷன்ஸ்க்கு தயாராயிட்டீங்க 2024க்கு.
நாங்கள் ரெடியாகிறோம் சார், நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே ரெடியாகிறோம் சார். சார் bjp பொறுத்த வரைக்கும் சார் என்னைக்கு எலெக்ஷன் வச்சாலும் தயாராக இருப்போம் சார். அடுத்த செகண்ட் தயாராகிடுவோம் சார்.
சில அரசியல் விமர்சகர்கள் அவங்க என்ன கருத்து சொல்றாங்கன்னா, annamalai அவர்களை வந்து நம்பி தமிழக பாஜக விட்டது வந்து தப்பா போயிடுச்சு, நிறைய அலைன்ஸ் எல்லாம் ஏற்படுத்திடுவார்னு நினைச்சோம், ஆனா எதுவுமே இல்லை, இப்ப பாஜக மட்டும் தனியா அங்க நின்னுட்டு இருக்கு அப்படின்னு டெல்லியில் இருக்க பாஜகவினர் அவர் மேல அதிருப்தியில் இருக்காங்களாமே.
சார் ஆடு நனையுதுன்னு ஓனா எழுகிற கதை மாதிரி இருக்குது சார். சார் எங்கள் கட்சி எப்படி வளர்த்தணும்னு எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு தெரியும் சார். எங்கள் கட்சி எப்படி ஜெயிக்க வைக்கணும்னு தெரியும் சார்.
இது annamalai அவர்கள் மேல வந்து ஒரு அதிருப்தி ஆமே டெல்லி பாஜகவுக்கு.
அப்படியெல்லாம் கிடையாது சார். சார் அப்படியெல்லாம் இருந்ததுன்னா அவர் நரேந்திர modi அவர்கள் வந்து இந்த நிறைவு மாநாட்டுக்கு வருவாரா சார்? அப்படியெல்லாம் கிடையாது சார். இன்னும் நெருக்கமாகறாங்க, அவருக்கு முழு சுதந்திரம் தர்றாங்க. ஏன்னா இங்கே வந்து முன்ன இருந்த நரேந்திர modi அவர்கள் மீது இருந்த எதிர்ப்பு இப்போ கிடையாது. அதை உடைத்தவர் annamalai அவர் சார். எப்படி
எதிர்ப்பு இல்லாம இருக்கலாம் சார், ஒரு ஆதரவு இருக்கா பாஜகவுக்கு?
கண்டிப்பாக சார், மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் இருக்குது சார். சார் இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கே போனீங்கனாலும் மக்கள் வெள்ளமாட்டம் வர்றாங்க சார். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க இந்த நிறைவு விழாவில் 10 லட்சம் பேருக்கு குறைவில்லாமல் இருப்பாங்க சார். ஒரு கின்னஸ் ரெக்கார்டு மாநாடாக மாற போகுது.
இல்ல சார், ஒரு தெருவுக்குள்ள போனா அந்த வீட்டுல இருக்கவங்கள வெளியே வந்து பார்க்க தானே வருவாங்க. annamalai அவர்கள் ஒரு தெருவுக்குள்ள போனாருன்னா அந்த தெருவுல உள்ள வீட்டுல உள்ள மக்கள் வெளியே வந்து பார்க்க தானே வருவாங்க.
சரிங்க சார். அவர் என்ன சார், அவர் சினிமா ப்ராப்ளமா சார்?
அது கூட்டமா கணக்கு போடுவீங்களா?
அவர் யாருடைய மகனா சார்? பெரிய கட்சி தலைவருடைய மகனா சார்?
இல்ல சார், தமிழக பாஜகவுடைய தலைவர் ஒரு ஐபிஎஸ்ஸா இருந்திருக்காரு.
ஒரு ஏழை விவசாயினுடைய மகன் சார் அவர். புரியுதுங்களா? ஐபிஎஸ் அதிகாரி சார், நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரி. அவரை மாதிரி தன்னுடைய மகன் வளரணும்னு அவங்க அப்பா கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறார் சார். இவர் ஐபிஎஸ் அதிகாரி, இவர் மாதிரி நீ வளரணும்னு காமிக்கிறார் சார். இந்த மாதிரி ஸ்டாலின் போகும்போது, udhayanidhistalin போகும்போது வர்றாங்களா சார்? நீங்கள் என்ன சார் சொல்லுவீங்க? அவங்க இவரை மாதிரி ஆயிராதன்னு கூட்டிகிட்டு வந்து காமிப்பாங்க. இவர் வரும்போது இவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நேர்மையான அதிகாரி, சிங்கம்னு பேர் எடுத்திருக்காரு, இவரை மாதிரி என்னுடைய பையனை வளர்த்தணும்னு கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறார் சார்.
சார், ஆனா இப்ப திமுக பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவங்க தொண்டர்கள்ட்டெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. பூத் கமிட்டிஸ் மீட்டிங்லாம் udhayanidhi stalin அவர்கள் முன்னாடியே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு தொகுதி மக்கள், ஒவ்வொரு மாவட்ட மக்களே வந்து udhayanidhi stalin அவர்கள் அந்த நிர்வாகிகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? திமுக அரசுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? திமுக இந்த எப்படி வேலை பார்க்குறாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
சார், உரிமையை மீட்கணும்னா யார்கிட்ட இருந்து உரிமையை மீட்கணும் சார்? சார், தமிழ்நாடு யார் கையில் இருக்குது சார்?
பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும்ங்கிறாரு. தமிழ்நாடு வந்து ஸ்டாலின் அவர்கள் கையில தான் இருக்கு.
ஸ்டாலின் அவர் கையில் இருக்குது
ஆனா இந்தியா வந்து பிரதமர் modi அவர்கள் கையில இருக்குல்ல.
சார். இவர் வந்து பிரைம் மினிஸ்டரா சார்? இந்தியாவை மீட்டுருவாரா சார் இவர்?
இந்தியா வெல்லட்டும்ங்கிறாரு.
சார் அதான் சார், இந்தியா வென்றுமா சார்? இவர் பிரைம் மினிஸ்டர் ஆனால் இந்தியா வென்றுமா சார்? முதல் வந்து இவங்க கிட்ட இருந்து இந்த தமிழ்நாட்டை மீட்கிறது தானே சார் உரிமை. அதான் எங்கள் மாநிலத்தோட annamalai அவர் பண்ணிட்டு இருக்கிறார். இன்னைக்கு காணொலி கூட்டத்தில் அவர் என்ன சார் பேசியிருக்காரு? கட்சி வந்து ஜெயிக்காத இடத்துல இருக்கக்கூடிய கட்சி வேலைகளை சரியாக செய்யாத கட்சிக்காரங்களை நாங்கள் வந்து கடுமையான தண்டனை தருவோங்கிறார்.
அப்படின்னா தான் அவருக்கு சொல்றது கரெக்டு தானே சார்? அப்படின்னா தான் நல்லா வேலை பார்த்து ஜெயிக்க வைப்பாங்கன்னு.
அப்போ முதல் நடவடிக்கை இவர் மேலே தானே சார் எடுக்கணும். யார் மேலே எடுக்கணும் சார் நடவடிக்கை?
அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறீங்க?
சார் ஸ்டாலின் மேலே தானே சார் முதல் நடவடிக்கை எடுக்கணும் சார்.
எதனால?
இவர் ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட சார் இருக்குது?
முதல்வர் ஸ்டாலின்ட்ட தான்.
அப்புறம் இவர் நல்லபடியாக ஆட்சி பண்ணியிருந்தா தமிழக மக்கள் ஆட்டோமேட்டிக்காக இவர் ஓட்டு போட போகிறாங்க. அப்புறம் ஏன் கட்சிக்காரங்க மேலே இவர் சொல்கிறார் அவர்? சார், இவர் நல்லபடியாக ஆட்சி பண்ணியிருந்தா, இங்கே தேனாரும் பாலாறு ஓடி இருந்தால், மக்கள் எந்த விதமான துன்பத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருந்திருந்தா ஆட்டோமேட்டிக்காக மக்கள் இவங்க ஓட்டு போடுவார் சார். பாரதிய ஜனதா கட்சியில் யாராவது அப்படி பேசுகிறாங்களா சார்? கட்சிக்காரங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களா சார்? இவர் நல்லபடியாக ஆட்சி பண்ணா
நீங்க வந்து திமுக கட்சிக்காரங்க மேல பரிதாபப்படுறீங்க.
சார், உண்மையா சார்? சார் இவர் வந்து இவர் குடும்பத்துக்காக வேலை செய்கிறார், புரியுதுங்களா? கட்சி தொண்டன் எவனாவது அவன் குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறானா சார்? சொல்லுங்கள். எவனா கட்சிக்கு தொண்டன் எவனா குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறான்?
கிடையாது.
கோட்டுற கோழி பிரியாணிக்கு ஆசைப்பட்டு இவர் பின்னாடி நிற்கிறான் சார், புரியுதுங்களா? அதை தவிர வேற ஏதாவது கொடுக்குறாங்களா சார்? இவர் இன்னைக்கு 1.5 லட்சம் கோடிக்கு மேலே சொத்து சேர்த்து வச்சிருக்கார். தொண்டை தெருவில் நிற்கிறான் சார். இவரையே நம்பி இருக்கிறான்ல, தொண்டரில் என்ன சார் ஆனால் தெருவில் தானே சார் நிற்கிறான். இவர் தான் சார், இவர் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும். இவர் ஆட்சி அதிகாரத்தை கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா மக்கள் ஓட்டு போட போகிறான்.
ஓகே, இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களவை தேர்தலுக்கு பின்னாடி திமுகவிலையும் அரசியலும் பல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன மாற்றமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் குடும்பத்தில் மாற்றமாக இருக்கும் சார். udhayanidhi stalin அவர்களை வந்து ஏதாவது சிஎம் ஆக்கலான்னு பிளான் பண்ணியிருப்பார், இன்பநிதி ஏதாவது அமைச்சர் ஆக்கலான்னு பிளான் பண்ணியிருப்பார். வேற என்ன சார் பண்ணுவார் சார்? அவர் குடும்பத்தை தாண்டி யோசிக்கிறாரா சார்? குடும்பத்தை தாண்டி யோசிக்கிறாரா சார்? இன்றைக்கி கிராமப்புறத்தில் போங்க, அங்கே போயிட்டு இருக்கிற பஸ்ஸு இன்றைக்கி 30 வருஷத்துக்கு குறைவில்லாமல் ஓடிட்டு இருக்கிற வண்டி சார். எந்த வண்டியிலையா, எந்த ஊர்லேயாவது கிராமப்புறத்தில் புது வண்டி ஓடுதா சார்? எந்த ஊர்லேயாவது கிராமப்புறத்தில் ரோடு கரெக்டாக இருக்கா சார்?
யோசிச்சு பாருங்கள், ரோடு கரெக்டாக இருக்கா? பள்ளிக்கூடம் கரெக்டாக இருக்கா சார்? சார் பள்ளிக்கூடம் கரெக்டாக இருக்கா?
எதுவும் இல்லைங்கிறீங்க.
இந்த இதில் கூட, இந்த பட்ஜெட்டில் கூட அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் சீரமைப்புன்னு சொல்லியிருந்தாங்க
இந்த பட்ஜெட்லேயே அவங்க சொல்லும்போது கூட மினிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எல்லாமே பண்ணிட்டோம், பெருமளவு இந்த 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறோம், இலவசமா வந்து காலை உணவு திட்டம், அது மதிய உணவு திட்டம், இதெல்லாம் நாங்க
சார். அதெல்லாம் மத்திய அரசாங்க திட்டம் சார். காலை உணவு திட்டம்லாம் மத்திய அரசாங்க திட்டம் சார். லேபிள் ஒட்டிட்டு உட்காந்துக்கிறாங்க சார். இன்றைக்கி நீங்கள் சொல்லுங்கள், ஸ்கூலெல்லாம் வந்து ரெடி பண்ணி தருவேன்னு சொன்னாங்க, ரிப்பேர் பண்ணி தருவேன்னு சொன்னாங்க. இது யாருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஸ்கூல் சார்? இவங்க ரெடி பண்ணுற ஸ்கூலெல்லாம் யாரோட ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது சார்?
காமராஜர்னு சொல்றீங்களா?
காமராஜர் கிடையாது. காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட பள்ளிகளாக இன்றைக்கி இயங்குது. எங்கள் ஊருக்கு வாங்க, ஓடு வேஞ்ச அந்த பள்ளிக்கூடம் இன்றைக்கி நல்லபடியாக இயங்கிட்டு இருக்குது சார். இவங்க காங்கிரீட்டால் கட்டிப்பட்ட பள்ளிகள் இன்றைக்கி எத்தனை பள்ளிகள் சிதிலமடைஞ்சிருக்கு சார்? சார் கோபாலபுரம் வீடு நல்லா இருக்கா சார்? என்ன எதா ஆயிருக்கா?
இல்ல.
அறிவாலய பில்டிங் எதா ஆயிருக்கா சார்?
ம்
எதுவும் ஆகலை. முரசொலி அலுவலகம் எதா ஆயிருக்கா சார்?
இல்ல.
சன் டிவி ஆஃபீஸ் எதா ஆயிருக்கா சார்? அப்புறம் இவங்க கட்டுற பள்ளிக்கூடம் மட்டும் எப்படி சார் இடிஞ்சு போகுது
இல்ல, எல்லா பக்கமும் இடிஞ்சு விழுவுறது இல்லை, ஏதோ ஒரு பக்கம் ரெண்டு பக்கம்.
சார்? அவங்க கணக்கு போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, எத்தனை ஆயிரம் பள்ளிக்கூடங்கள்னு, எத்தனை ஆயிரம் இலவச வீடுகள்னு பாருங்க. இது எல்லாம் சிதிலம் அடைஞ்சிருக்கு, நாங்கள் இதை ரெடி பண்ணுறதுக்குன்னு இவ்வளோ ஆயிரம் கோடி ஒதுக்குறேன்னு இருக்கிறாங்க சார். இவங்க வீடு நல்லா இருக்குது, ஆனால் இவங்க கட்டி கொடுக்குற வீடு நல்லா இருக்கா சார்? அப்போ எந்த அளவுக்கு இவங்க மக்கள் மேலே அலட்சியமாகறாங்க, மக்களை வந்து புறந்தள்ளுறாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்ல, வீடு கட்டும் திட்டமே தமிழக அரசு தான், இப்ப ஸ்டேட்ல இருக்க மாநிலத்துல இருக்கக்கூடிய அரசு தான் அதிகமான நிதி கொடுக்குது. அவங்க தான் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. மத்தியில் இருக்க பாஜக தான் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. கம்மியான நிதியை கொடுத்துட்டு அது வந்து வீடு கட்டும் திட்டம் எங்களோட ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
கிடையவே கிடையாது சார். பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இது வரைக்கும் 4 கோடி வீடு கட்டி கொடுத்துருக்காரு சார். அந்த வீட்டில் வந்து எங்கேயாவது பிரைம் மினிஸ்டரோட ஃபோட்டோ இருக்கா சார்? பார்த்துருக்கிறீங்க. நீங்களே இரும்பு வாங்கிக்கலாம், நீங்களே கொத்தனாரை வச்சுக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச சிமெண்ட் வச்சுக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்டிக்கலாம் சார். 400 ஸ்கொயர் ஃபீட்டில் இடத்துல, புரியுதுங்களா? இவங்க கட்டி கொடுக்குற வீடெல்லாம் பாருங்க, ஒரு 4 வருஷத்துக்கு மேலே தாங்குதா சார்? எங்கள் தலைவர் annamalai அவர்கள் சொன்ன மாதிரி இடிச்ச பிடுங்கணும்னா பிஸ்கட்டு மாதிரி கழுண்டு கழுண்டு வருது. அந்த லட்சணத்தை தான் கட்டுறாங்க, புரியுதுங்களா? அதனால் வந்து சார் இவங்க என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம் சார், என்ன ஸ்டிக்கர் வேணால் ஒட்டலாம், ஆனால் அந்த மக்களுக்கு தெளிவாக தெரியுது இது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களோட திட்டம்
சார். அடுத்ததா தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா மத்தியிலையும் ஒரு எஸ்சிக்கானவரா மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை நியமிச்சிருந்தாங்க தலைவரா. இங்கேயும் வந்து ஒரு மாநிலத்திலையும் எஸ்சி இதை சேர்ந்த வந்து ஒருத்தர் செல்வ பெருந்தகையை நியமிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? ஏதாவது இதன் மூலியமா உங்க வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார். உண்மையாலுமே வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து அதிகாரத்தை கொண்டு வரணுங்கிறது பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கையாகவே வச்சுருக்கிறோம். அதனால் இதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயத்தில் இந்த செல்வ பெருந்தகை அப்படிங்கிற தனி மனிதர் எப்பேற்பட்டவர்னு பார்க்கணும் சார். எப்பேற்பட்ட பாரம்பரியமான கட்சி சார் காங்கிரஸ். அதை நினச்சி இன்றைக்கி வருத்தப்படுறேன் சார். காங்கிரஸ் கட்சியை விடுதலை சிறுத்தைகள் இருக்கும்போது அடித்து உடைச்சவர் சார் இவர். ரவுடி பயலுக்கு இன்றைக்கி வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பதவி கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த கட்சியினுடைய நிலைமையை நினச்சி நான் பரிதாபப்படுறேன் சார். எப்பேற்பட்ட தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டில் வந்து தலைவர்களாக இருந்திருக்காங்க சார். காமராஜர் இருந்திருக்காரு சார்.
ஏன் சார் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு என்ன குறை சார்?
அப்பேற்பட்ட இடத்துல
ரவுடித்தனம் பண்றாரா?
சார் கட்சி ஆஃபீஸே அடித்து உடைச்சவர் சார் இவர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கும்போது சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைச்சவர் சார் இவர்.
இன்றைக்கி என்ன சார் சொல்ல வரீங்க? சார் எங்கள் கட்சி ஆஃபீஸை அடித்து உடைங்க, உங்களுக்கு மாநில தலைவர் பதவி தராங்கிறாங்க. இது வேறு ஆளே கிடைக்கலையா சார்? இந்த கட்சிக்காக உழைச்சவன் எவனுமே கிடைக்கலையா?
இல்ல, இங்க காங்கிரஸ்ல பட்டியல் இனத்தவர்களுடைய ஒரு ஃபேஸா செல்வ பெருந்தகை அவர்கள் தான் இருக்கிறாரு.
வேறு யாருமே இல்லையா சார்? யாருமே இல்லைன்னா காங்கிரஸ் வெக்கி தலை குனியணும் சார். யாரையும் வளர்த்துலையேன்னு வெக்கி தலை குனியணும். வேறு கட்சியிலேருந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் அவரை தலைவர் ஆகிறதுங்காட்டிக்கு வந்து உங்களுக்கு பெருமை கிடையாது. காங்கிரஸ் வந்து எஸ்சி மக்களுக்கு இதுக்கு முன்னாடி பிரதிநிதித்துவம் கொடுக்கல அப்படின்னு வெக்கி தலை குனியணும். அப்படிப்பட்ட தலைவர்களை உருவாக்கலைன்னு வெக்கி தலை குனியணும். இப்போ பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கோங்க சார், நாங்கள் உருவாக்குறோம் சார் தலைவரை. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எங்களுடைய மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களை உருவாக்கிக்கிறோம் நாங்கள். இன்றைக்கி அவரை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழக மக்களை தன்னுடைய இதயத்தில் வச்சிருக்கிற மாதிரி இந்தியாவினுடைய இதய பகுதியான மத்திய பிரதேசம் தேர்ந்தெடுத்துருக்குறோம் சார் ரெண்டாவது முறையாக.
ஓகே, அதான் காங்கிரஸோட என்ன குற்றச்சாட்டுன்னா, பாஜக பட்டியல் இனத்தவர்கள், இந்த ஓபிசி மக்கள், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கெல்லாம், பழங்குடியினர்களுக்கெல்லாம் ஒரு எதிரான கட்சி அது. அவங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பே எடுக்க மாட்டேங்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் எடுத்துட்டா இவங்க ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுங்களுக்கெல்லாம் உரிய ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சார் நாங்கள் வந்து அவங்கள பிரிச்சே பார்க்குறதில்ல சார். சார் இன்றைக்கி இருக்கக்கூடிய 60க்கு மேற்பட்ட அமைச்சரவையில் 20க்கு மேற்பட்ட அமைச்சர்கள் எஸ்சி எஸ்டிலேருந்து இருக்காங்க சார். சார் இவங்க 3 பேர் தான் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து 33% மேலே கொடுத்துருக்குறோம். இவங்க வந்து இந்த போலி நாடகம் போடுறது, இந்த போலி கண்ணீர் விடுறது, இதெல்லாம் நிறுத்திக்கலாம் சார். உண்மையான கட்சி யாருன்னு கேட்டிங்கன்னா பாஜக தான். இன்றைக்கி சார் மத்தியில் நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம் சார். நாங்கள் நினச்சா யாரை வேணால் குடியரசுத் தலைவர் ஆக்க முடியும். இன்றைக்கி யாரை சார் ஆக்கி வச்சுருக்கிறோம்?
ஒரு பழங்குடியினரை தான் ஆக்கியிருக்கீங்க.
அப்புறம் சார் இவங்க கட்சியில் முதல் வந்து ஒரு தலைவரை வந்து ஒரு தலித் தலைவரை உருவாக்க முடியுமா சார்? தலித் தலைவரை போட முடியுமா சார்? dmkலேயே சொல்லுங்கள், ஒரு எஸ்சியிலேருந்தோ ஒரு எஸ்டியிலேருந்தோ dmk உடைய தலைவராக்க ஸ்டாலின் அவர்கள் சம்மதிப்பாரா சார்? சமூக நீதி பற்றி எல்லாம் இவங்க பேசக்கூடாது சார். எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அளவுக்குலாம் இவங்களுக்கு அருகதையே கிடையாது சார்.
annamalai அவர்களுடைய enmannenmakkal பாத யாத்திரை நிறைவு பகுதியை எட்டிருச்சு சார். நீங்களும் அங்கே கலந்திருப்பீங்களா? உங்களுடைய அனுபவங்கள் பகிர்ந்துக்கோங்க.
சார் அதாவது ஒரு மாநில தலைவர் வந்து இவ்வளவு வெறி கொண்டு இருப்பாரா அப்படின்னா ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் சார். ஏன்னா மழை பெஞ்சாலும் நடக்கிறார் சார், வெயில் 100 டிகிரிக்கு மேலே போனாலும் நடக்கிறார் சார்.
இதே மாதிரி தான் ராகுல் காந்தி அவர்களும் ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்ரா, பாரத் ஜோடோ நியாய யாத்திரை இப்போ போயிட்டு இருக்காரு.
சார் நாங்கள் ஜீப்பில் போகிறத பற்றி பேசலை சார். ரன்னிங் பற்றி யாருமே இல்லாத இடத்துல ஜாக்கிங் போகிறத பற்றி பேசலை நான். நீங்கள் மக்களோட மக்களாக ஒரு 5000 பேர் 10,000 பேர் நெருக்கி வந்து அப்படி நின்னா எப்படி இருக்கும் சார்? அந்த மாதிரி ஒரு யாத்திரை சார், மக்கள் உணர்வோட சார்.
ஆனா இதுக்கு கரூர் போனார் இல்ல சார் பாத யாத்திரை enmannenmakkal நடந்தது இல்லையா? அது குறித்து ஜோதிமணி அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, 2 தெரு தான் நடக்கிறாரு, இந்த தெருவில் போயிட்டு அப்படியே சுத்தி அந்த தெருவில் வந்துடுறாரு, அவ்வளவுதான் யாத்திரை.
சார் இவங்க அப்போ எங்கே இருந்தாங்க சார்? சார் 2 தெருவில் நடந்தாலும் 1 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நடந்தாலும் அந்த தொகுதி ஃபுல்லாக அன்னைக்கு பேச்சு பொருளாக இருக்கா இல்லையா சார்? அவரோட யாத்திரையுடைய அந்த இது இருக்கா இல்லையா சார்? சார் நான் திருப்பி சொல்கிறேன் சார், வெயில் அடித்தா நடக்கிறார், 100 டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்க சார் நடக்கிறார். மழை ஜோராக பெய்யுது, 1 மணி நேரம் விடாமல் பெய்யுது, நடக்கிறார் சார்.
மக்களோட மக்களாக இருக்கிறார் சார். உடம்பு சரியில்லை சார், காய்ச்சல், நடக்கிறார் சார். அவர் அந்த சிஆர்பி வீரர் வந்து அந்த துப்பாக்கி சார் பின்னாடி இடிச்சிருச்சு, முதுகுல பயங்கர வலி, நடக்கிறார். ஒரு 5000 பேர் 10,000 பேர் நசுக்கிறாங்க, கால் மேலே ஏறி நடக்கிறார் சார் அடுத்த நாள். புரியுதுங்களா? இப்படிப்பட்ட ஒரு தலைவரை இன்னைக்கு வந்து பல்லில்லாத குழந்தைங்க முதல் உண்டு பல்லு போன பாட்டிக்கு வரைக்கும் இன்னைக்கு விரும்பக்கூடிய ஒரே தலைவராக எங்கள் மாநிலத்தில் annamalai இருக்கிறார். அதனால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து புல்லட்டில் வந்து புல்லட் பாண்டி மாதிரி வந்து நாங்கள் கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பித்து சேலத்தில் வந்து முடிக்கிற மாநாட்டு யாத்திரை பற்றி பேசல. அதே மாதிரி ஜீப்பில் ஏறி டாடா பாய் பாய் சொல்கிற யாத்திரை மாதிரி கிடையாது. இது மக்கள் உணர்வோடு கலந்த யாத்திரை சார். நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க, இஸ்லாமிய பெண்கள் எவ்வளோ பேர் சார். குரான் சார், அவர் வீட்டில் இன்னைக்கு குரான் அந்த பூஜை ஏரியா குரானில் நிறைஞ்சிருக்கும் சார். அவ்வளோ குரான் புக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவர் அதை எப்படி வாங்கினார் சார்? கண்ணில் ஒத்திக்கிட்டு இது என்னுடைய பூஜை ரூமில் வைப்பேன்னு சொன்னார். கிறிஸ்டியன் மக்கள் வந்து அவருக்கு அது சிலுவை மாலை போட்டாங்க சார். பைபிள் எத்தனை பேர் கொடுத்தாங்க? அவர் சொல்கிறார், ஒரு பாட்டி கிட்ட சொல்கிறார், பாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க, இது நான் என் வீட்டில் பூஜை ரூமில் வச்சுக்குவேன்னு சொல்கிறார். கையில் மடிச்சு எல்லாருடைய உணர்வுகளையும் மதங்களையும் மதிக்கிறார் சார். மக்களோட மக்களாக பேசுகிறார், அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்குறார். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் வரமாட்டான்னு தமிழ்நாடு ஏங்கி கிடந்தது சார். எம்ஜிஆருக்கு அப்புறம் இன்றைக்கி அந்த கூட்டம் இன்றைக்கி வந்து பார்க்குது அப்படின்னா annamalai அவர்களுக்காக மட்டும்தான் சார் வருது தெருவில் இறங்கி. நீங்கள் கிராமப்புறத்துலலாம் சொன்னீங்க, கிராமப்புறத்தில் எந்த தலைவருமே நடக்காத பகுதிகளாக நடந்திருக்கார் சார். அதனால் மக்களோட மக்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னு கேட்டால் annamalai அவர்கள் மட்டும்தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களும் நம்புகிறாங்க சார். இவர்கிட்ட சொன்னால் தான் இந்த பிரச்சனை தீரும்னு நினைக்கிறாங்க. அதனால் நம்பிக்கை வருது நம்மளுக்கு வந்து விடிவெள்ளியாக இந்த தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவர் annamalai நம்புகிறாங்க.
அதான் சார், வந்தவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு தானே இருக்கு. இந்த எம்பி எலெக்ஷன்ல தெரிஞ்சிரும் இல்லையா?
கண்டிப்பாக சார். சார் எங்களுக்கு மக்கள் மேலே நம்பிக்கை இருக்குது சார், மக்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது சார்.
இல்ல நீங்க சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு நீங்க பெருசா பேசுறத அளவுக்கு ஒரு 50% ஓட்டு இருக்கிற மாதிரி இல்ல பேசுறீங்க.
சார் நான் கேட்குறேன் சார், தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நடந்தது சார். சென்னையில் மட்டும் ஏன் சார் நடத்தலை? நடக்க விடலன்னு சொல்லுங்கள். ஏன் நடக்க விடலை? அண்ணாவுக்கோ கலைஞருக்கோ வந்து அமைதி பேரணி அந்த சாலையில் நடக்க முடியாது. bjp அந்த சாலையில் கூட ஏன் சார் நடக்க விடலை?
இல்ல ஜேபி நட்டா இங்க தானே சார் 200வது தொகுதியா இங்க ஹார்பர் தானே வந்தாரு, துறைமுகம் தானே வராரு.
சார் நடத்துகிற சார், நாங்கள் கேட்ட இடம் எங்கே, அங்கே ஏன் எங்களை நடக்க விடலைன்னு கேட்குறேன். அவங்க என்ன சார் காரணம் சொன்னாங்க?
நீங்க எந்த இடம் சார் கேட்டீங்க? இஸ்லாமிய பகுதிகளா கேட்டீங்களா?
சார் இந்தியாவுடைய பகுதி எல்லாமே நாங்கள் நடக்கக்கூடிய பகுதி தானே சார். நான் நாளைக்கு கேட்குறேன் சார், இந்த தெருவில் இஸ்லாமியர் இருக்கார், நீங்கள் போக வேண்டாம்னு சொன்னால் விட்டுருவீங்களா சார்? சரி, இந்த பகுதியில் இந்துக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, இஸ்லாமியர் யாரும் போகக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா சார்? சார் இது வந்து ஜாதி பாகுபாடை நீங்கள் உருவாக்குறீங்களா, சமத்துவ நீதியை உருவாக்குறீங்களா சார்? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் சார். யாருமே எல்லா பகுதியும் நடக்கலாம் சார், புரியுதுங்களா? அந்த திருவல்லிக்கேணி பகுதியில் அந்த ரோட்டில், வாலாஜா ரோட்டில் அவங்க அமைதி பேரணி நடத்துகிறாங்க சார். ஆனால் பாஜக காரன் நடத்துறதுக்கு ஏன் சார் விட மாட்டேங்கிறாங்க சார்?
ஒரு அமைதி இல்லாம இருக்கும்னு நினைக்கிறாங்களா?
கூட்டம் ஜாஸ்தியாக வந்துடும், 1 லட்சம் பேத்துக்கு மேலே கூடிடுவான். அவங்க போனால் 10 பேர் தானே சார் போகிறாங்க. இது அப்படி கிடையாது. இது பாஜகங்கிறதே உணர்வாழ கூடிய கூட்டம் சார், இந்த தேசத்துக்காக கூடிய கூட்டம். இவங்க மாற வந்து இந்த ஓட்டுக்காகவோ இல்லை வந்து தன்னுடைய குடும்பத்தை வளர்த்தணுங்கிறதுக்காக கூடுற கூட்டம் கிடையாது. புரியுதுங்களா? இந்த ஓட்டுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் கூடுற கூட்டம் பாஜக.
ஓகே சார், பார்க்கலாம் சார் இந்த enmannenmakkal பாத யாத்திரை எவ்வளோ பெரிய இம்பாக்டா வரக்கூடிய தேர்தலை ஏற்படுத்துதுன்னு. என்னோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.